இப்போ இன்னொரு பாட்டு சொல்கிறேன். கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ, கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ, கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் தருவாயோ, கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் தருவாயோ, கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ. கன்னி மாதா தேவசபையின் கதவு திறவாதோ, கன்னி மாதா தேவசபையின் கதவு திறவாதோ, கண்டு உருகும் மெழுகின் வெளிச்சம் என்றும் வளராதோ, கண்டு உருகும் மெழுகு விளக்கின் ஒளியும் வளராதோ, கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ. தொட்ட இடங்கள் கோடி காணும் வாழும் உன்னாலே, தொட்ட இடங்கள் கோடி காலம் வாழும் உன்னாலே, சோர்ந்த மகனை எடுத்து வந்தேன் உந்தன் முன்னாலே, சோர்ந்த மகனை எடுத்து வந்தேன் உந்தன் முன்னாலே, ஆடும் அலைகள் உன்னாலே, அசையும் மரங்கள் உன்னாலே, ஆடும் மரங்கள் உன்னாலே, அசையும் அலைகள் உன்னாலே, உலகம் நடக்கும் உன்னாலே, உதவி புரிவாய் பெண்ணாலே, உன் கண்ணாலே. கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ, கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் தருவாயோ, கால்கள் தருவாயோ, கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ.